ஹாய் வியூவர்ஸ், நிறைய பேருக்கு இந்த லங்ஸு, kidney, liver, spleen இதெல்லாம் வந்து கெட்டு போயிடுச்சின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் நான் இப்போ டிப்ஸு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரையில் அதெல்லாம் இப்போ யாருமே ரொம்ப வாங்குறதில்ல. அந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணியில் அவ்வளோ சத்து இருக்குதுங்க. அந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரையை நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. அது கெட்டு போயிடுச்சின்றவங்க நாற்பத்தெட்டு நாள் இதை தினமும் ஜூஸாக எடுத்து குடிக்கணும். அப்படி நாற்பத்தெட்டு நாள். ஆனால் இது வந்து ஜூஸாக எடுத்து குடிச்சிங்கன்னா வெறும் வயிற்றுல குடிக்கணும். இல்லைன்னு அப்படி நீங்கள் வெறும் வயிற்றுல இல்லாமல் குடிச்சிங்கன்னா கூட பத்தியம் இருக்கணும். அதாவது புளிப்பு சேர்க்கக்கூடாது, காரம் சேர்க்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கெட்டு போனது லிவரு, லங்ஸு, ஸ்ப்ளீனு, kidney இதெல்லாம் கூட உங்களுக்கு செயலிழந்தது சரியாயிடும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே இது நீங்கள் வந்து கெட்டு போகாமல் இருக்கணும்னா வாரத்தில் ஒரு நாள் இதை சமையல் பண்ணி சாப்பிடுங்க. அப்புறம் வந்து முளைக்கட்டின பயிர், இந்த முளைக்கட்டின பயிரை நீங்கள் அதையும் வந்து ரெண்டு நாளுக்கு ஒரு வாட்டி, மூணு நாளுக்கு ஒரு வாட்டி முளை கட்டி அதை நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு வாங்க. இந்த செயல் இழப்புன்றதே இருக்காது. முளை கட்டுறதுனா உங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது நம்ம பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலே இந்த பச்சை பயிர் இருக்குல்ல, அதை நீங்கள் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நைட்டு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி அதை வந்து ஒரு துணியில் மூட்டை கட்டி தொங்க விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா இப்போ வந்து ஹாட் பேக்கில் ஹாட் பேக்கில் நீங்கள் போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சிட்டிங்கன்னா காலையில் பார்த்தா அது முளை வந்திருக்கும். அதை நீங்கள் அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த kidney, liver, lungs, spleen, அதாவது கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், சிறுநீரகம் இது எல்லாமே நல்லா உங்களுக்கு வேலை செய்யுங்க. அது வந்து கெட்டும் போகாது. கெட்டு போயிருந்தாலும் சரியாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.